நண்பர்களே, கருட புராணத்தில் ஒரு மனிதன் இறப்பதற்கு முன் அவன் பெறும் ஏழு அறிகுறிகள் பற்றி சொல்லப்பட்டுள்ளன. இவை பசு, கழுகு, கிளி, விலங்குகள் மூலம் பிராமணருக்கு சொன்ன மரண அறிகுறிகள் ஆகும். இச்சிறந்த கதை உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்களை ஏற்படுத்த உதவும். பல முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கும். ஆகவே இந்த கதையை முழுமையாக கேட்க வேண்டும். வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். மத்திய பிரதேசத்தில் ஒரு அழகான நகரத்தில் ஹரிதாஸ் என்ற பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் பக்தி, புலமை மற்றும் நல்ல குணத்தால் கிராமம் முழுவதும் பிரபலமானவர். விஷ்ணுவின் தீவிர பக்தன் ஆவார். அவர் வீட்டில் செல்வம், உணவு, தானியங்கள் மற்றும் மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லை. அவரது குடும்பத்தில் அன்பும் மகிழ்ச்சியும் நிலைத்திருந்தது. ஆனால் இதையெல்லாம் மீறி ஹரிதாஸின் மனதில் ஒரு பயம் மறைந்திருந்தது. அது அவரது மகிழ்ச்சியான வாழ்க்கையை இருட்டாக மாற்றியது. அவர் எப்பொழுதும் பயந்தார். இரவில் அனைவரும் தூங்கச் செல்லும் பொழுது ஹரிதாஸ் தனியாக அமர்ந்து தனது மரணத்திற்கு பிறகு தனது குடும்பத்திற்கு என்ன நடக்கும் என்று நினைத்து கொண்டு அமைதியாக இருப்பார். அவரது சொத்து, அவரது அன்புக்குரியவர் மற்றும் அவரது உடல் இவை அனைத்தும் ஒரு நாள் அழிந்துவிடும். இந்த பயம் அவனுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்தது. அவனால் தூங்க முடியவில்லை, நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை. அமைதியும் மகிழ்ச்சியும் முற்றிலும் மறைந்து போயிருந்தது. இறுதியாக ஒரு நாள் ஹரிதாஸ் இந்த பயத்தை போக்க முடிவு செய்தார். இறப்பின் ரகசியத்தை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். மரணத்திற்கு முன் என்னென்ன அறிகுறிகள் தோன்றும் என்பதை நான் புரிந்து கொள்ள முடிந்தால் ஒருவேளை இந்த பயத்திலிருந்து விடுபடலாம் என்று அவர் நினைத்தார். சுதந்திரமாக இருக்கலாம் என்ற எண்ணத்தில் ஹரிதாஸ் தன் குடும்பத்தையும் சொத்துக்களையும் விட்டுவிட்டு ஊர் ஊராக அலைந்தான். அவன் எங்கு சென்றாலும் முனிவர்களையும் துறவிகளையும் சந்தித்து ஒரே ஒரு கேள்வியை மட்டும்தான் கேட்பார். மகாத்மா, இறப்பதற்கு முன் ஒரு மனிதன் என்ன மாதிரியான அறிகுறிகளை பெறுவான்? ஆனால் அவனுக்கு எங்கும் திருப்திகரமான பதில் கிடைக்கவில்லை. சுற்றி திரிந்து ஒரு நாள் அடர்ந்த பயமுறுத்தும் காட்டை அடைந்தான். அந்த காட்டை சுற்றி உயரமான மரங்களும் புதர்களும் மட்டுமே இருந்தன. பறவைகளின் விசித்திரமான சத்தம் கேட்டது. ஒரு இடத்தில் ஒரு ஆசிரமத்தை பார்த்தார். அது சாதாரண ஆசிரமம் அல்ல. ஆசிரமத்திற்கு வெளியே ஒரு தெய்வீக அமைதி பரவியது. அந்த ஆசிரமத்தில் வாழ்ந்த முனிவர்கள் மிகவும் பிரகாசமாகவும் அமைதியாகவும் காணப்பட்டனர். அவர்கள் முகத்தில் தெய்வீக பிரகாசம் இருந்தது. அங்கிருந்த முனிவரை ஹரிதாஸ் வணங்கி, முனிவரே, நான் ஒரு பிரச்சனையுடன் வந்திருக்கிறேன். தயவு செய்து எனக்கு உதவுங்கள். சாது நிதானமாக பதிலளித்தார். பிராமணரே, உங்கள் பிரச்சனை என்ன என்று சொல்லுங்கள். ஏன் மிகவும் கவலையாகவும் சோர்வாகவும் இருக்கின்றீர்கள் என்று கேட்டார். ஹரிதாஸ் கூப்பிய கைகளுடன் தனது பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்தார். சாது மகாராஜா, நான் மரணத்திற்கு மிகவும் பயப்படுகின்றேன். இந்த பயம் காரணமாக என்னால் தூங்க முடியவில்லை, சாப்பிட முடியவில்லை. நான் இரவும் பகலும் மரணத்தை பற்றி மட்டுமே சிந்திக்கின்றேன்.
சாது, நீங்கள் ஏன் மரணத்திற்கு பயப்படுகின்றீர்கள்? எப்பொழுது எப்படி இறப்பீர்கள் என்பதை அறிய விரும்புகின்றீர்களா? அதற்கு ஹரிதாஸ், ஆம் மகாராஜ், இறப்பதற்கு முன் ஒரு மனிதன் பெறும் அறிகுறிகள் என்ன என்பதை நான் அறிய விரும்புகின்றேன். நான் இந்த பயத்திலிருந்து விடுபட இதை புரிந்து கொள்ள விரும்புகின்றேன். சாது ஹரிதாஸ் சொன்னதை கவனமாக கேட்டுவிட்டு, பிராமணனே, மரணத்தின் ரகசியத்தை அறிய நீங்கள் இந்த காட்டிற்குள் செல்ல வேண்டும். இந்த காட்டில் நீங்கள் எந்த விலங்கு, பறவை அல்லது விசித்திரமானவற்றை கண்டாலும் மரணத்தை பற்றி கேளுங்கள். மரணத்திற்கு முன் ஒருவருக்கு ஏற்படும் அறிகுறிகளை பற்றி அவர்கள் உங்களுக்கு சொல்வார்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், முதலில் உங்களிடம் ஒரு புதிர் கேட்பார்கள். அதற்கு நீங்கள் சரியான பதிலளித்தால் அவர்கள் மரணத்தின் அடையாளத்தை பற்றி உங்களுக்கு சொல்வார்கள். துறவியின் பேச்சை கேட்ட ஹரிதாஸ் அவரை வணங்கி சரி என்றார். சாது அவரை ஆசீர்வதித்து, இந்த பயணம் உங்களுக்கு மரணத்தை மட்டுமல்ல வாழ்க்கையை பற்றிய புரிதலையும் உணர்த்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று கூறினார். பின்னர் துறவியின் அறிவுறுத்தலின்படி ஹரிதாஸ் காட்டிற்குள் சென்றார். அது மிகவும் பயமாக இருந்தது. கிளைகள் வானத்தை தொடுவது போல் பெரிய பெரிய மரங்கள் சுற்றிலும் பரவி இருந்தன. பசுமைக்கு மத்தியில் பயங்கரமான அமைதி நிலவியது. வன விலங்குகளின் சத்தம் வளிமண்டலத்தை மேலும் பயமுறுத்தியது. பயமுறுத்தும் காட்டில் மெதுவாக முன்னேறிக் கொண்டே இருந்தான் ஹரிதாஸ். சுற்றிலும் உயரமான மரங்கள். நடந்து செல்லும் பொழுது அவன் கண்கள் ஒரு பெரிய மரத்தின் மீது விழுந்தது. அது சாதாரண மரம் இல்லை. அந்த கிளைகள் மன்னனின் கிரீடம் போல விரிந்திருந்தன. தண்டு மிகவும் கடினமாக இருந்தது. நான்கு பேர் கூட அதை சுற்றி வர முடியும். மரத்தை சுற்றி ஒரு மர்ம ஒளி இருந்தது. மரம் அவரை பார்ப்பது போல் தோன்றியது. ஹரிதாஸ் மரத்தின் அருகே நின்ற போது மரத்திலிருந்து மெதுவான குரல் எதிரொலித்தது. ஏன் இந்த பயங்கரமான காட்டிற்குள் வந்தாய்? உன்னை இங்கே அனுப்பியது யார்? உண்மையை சொல். ஹரிதாஸ் கைகளை கூப்பி, பெரிய மரமே, எனக்கு மரணத்தின் ரகசியம் தெரிய வேண்டும் என்று பணிவாகச் சொன்னார். இறப்பதற்கு முன் காணப்படும் அறிகுறிகள் என்ன என்பதை நான் அறிய விரும்புகின்றேன். நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? பின்னர் மரம் மெதுவாக அதன் உண்மையான வடிவம் பெற்றது. அந்த பெரிய மரத்தின் முன்பக்கம் முகம் தோன்றியது. அந்த முகம் மனிதனை போல் இருந்தது. மரத்தின் அற்புதமான வடிவத்தை கண்டு பயந்து போன ஹரிதாஸ் மரத்தையே உற்று பார்க்க தொடங்கினார். அப்பொழுது மரம் தனது குரலை மேலும் தீவிரப்படுத்தியது. பிராமணனே, என்னால் உங்களுக்கு உதவ முடியும். ஆனால் முதலில் என் புதிருக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். நீங்கள் சொல்வது சரி என்றால் மரணத்திற்கு முன் கிடைக்கும் முதல் அறிகுறியை பற்றி நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஹரிதாஸ் நம்பிக்கையுடன், மரமே, உனது புதிர் எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேள். என்னால் முடிந்தவரை அதற்கு சரியான பதிலளிக்க நான் முயற்சிப்பேன். சிறிது நேரம் அமைதியாக இருந்த அந்த மரம் அதன் புதிரை கேட்டது. பிராமணனே, ரெக்கையின்றி பறப்பவன், கால்கள் இல்லாமல் நடப்பவன், நாக்கு இல்லாமல் பேசுபவன் அவன் யார்? ஹரிதாஸ் சிறிது நேரம் ஆழ்ந்து யோசித்தான். சுற்றிலும் பார்த்தான். அந்த நேரத்தில் வீசும் குளிர்ந்த காற்றில் கவனம் சென்றது. சில நிமிடங்களுக்கு பிறகு அவன் சிரித்துக் கொண்டே பதிலளித்தான். பெரிய மரமே, காற்று உண்மையில் இறக்கை இல்லாமல் பறக்கின்றது, கால்கள் இல்லாமல் நகர்கின்றது, நாக்கு இல்லாமல் வீசும் ஒளியில் பேசுகின்றது. இது இயற்கையின் அற்புதமான அம்சமாகும். மரம் பயங்கரமாக சிரித்தது. அதன் சிரிப்பு சத்தம் காட்டில் எதிரொலித்தது. பிராமணனே, நீங்கள் சரியான பதிலை சொன்னீர்கள்.
இப்பொழுது மரணத்தின் முதல் அறிகுறி பற்றி நான் சொல்கின்றேன், கவனமாக கேளுங்கள். ஒருவருடைய உடலில் ஆற்றல் குறைய ஆரம்பித்ததும் அவர் சோர்வை எப்பொழுது உணர்கின்றாரோ அப்பொழுது அவருக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அடையாளம் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உங்களை எச்சரிப்பதாகும். ஹரிதாஸ் மரத்தை வணங்கி, பெரிய மரமே, உங்கள் அறிவுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். நீங்கள் என்னுடைய கேள்விக்கு பதிலளித்தீர்கள். மரணத்தின் முதல் அறிகுறியை பற்றி என்னிடம் சொன்னீர்கள். நான் அதை நினைவில் கொள்கின்றேன். அதன் பிறகு மரம், தொடர்ந்து முன்னே செல்லுங்கள். நீங்கள் அதிக அறிகுறிகளை பெறுவீர்கள். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கையும் மரணமும் ஒரு சுழற்சி. இதை புரிந்து கொள்வதே உங்கள் நோக்கமாக இருக்க வேண்டும். ஹரிதாஸ் மரத்திற்கு நன்றி கூறிவிட்டு பயணத்தை தொடங்கினார். இப்பொழுது அவர் தனது வழியில் வரும் அறிகுறிகளை அறிந்து புரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தார். செல்லும் பாதை பயமாகவும் சவாலாகவும் மாறியது. மரங்களின் கிளைகள் சிக்குண்டு புதர்களில் இருந்து விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. வழியில் நடந்து செல்லும் பொழுது திடீரென்று ஒரு காய்ந்த மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த பெரிய கழுகின் மீது அவன் கண்கள் விழுந்தன. அந்த கழுகு சாதாரண பறவைகளை விட பல மடங்கு பெரியதாக இருந்தது. ஹரிதாஸ் அதை பார்த்து ஒரு கணம் பயந்தாலும் தைரியத்தை திரட்டி கழுகுக்கு பணிந்தார். கழுகு ஆழமான கசப்பான குரலில் கேட்டது, நீங்கள் யார்? இந்த அடர்ந்த காட்டில் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? ரகசியத்தை அறிய அலைகின்றேன். இறப்பதற்கு முன் கிடைக்கும் அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கின்றேன். தயவு செய்து எனக்கு உதவுங்கள். கழுகு சிறகை விரித்து, நான் உனக்கு உதவுவேன். ஆனால் அதற்கு நீ என்னுடைய ஒரு புதிருக்கு பதில் சொல்ல வேண்டும். சரியான பதிலை சொன்னால் மரணத்திற்கு முன் கிடைக்கும் ஒரு முக்கியமான அறிகுறியை வெளிப்படுத்துவேன். ஹரிதாஸ் தன் மனதை நிலைநிறுத்தி, பெரிய புத்திசாலி கழுகே, உன் கேள்வி எதுவாக இருந்தாலும் அதற்கு நான் பதிலளிக்க முயற்சிக்கின்றேன். கழுகு கூர்மையான பார்வையை ஹரிதாஸ் மீது பதித்து, மனிதனே, பிறக்கும் பொழுது நம்மோடு வருவது என்ன? இது ஒவ்வொரு கணமும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் ஒரு பொழுதும் முடிவதில்லை. சிறிது நேரம் யோசித்த ஹரிதாஸ் தனது வாழ்க்கை சுழற்சி குறித்து எண்ணிக்கொண்டான். சில கணங்களுக்கு பிறகு, கழுகு மகாராஜா, இதற்கு சரியான பதில் காலம். காலம் உண்மையில் பிறப்பால் வரும். நாம் பிறந்தவுடன் அது நம்முடன் தொடங்குகின்றது. அது ஒவ்வொரு கணமும் குறைந்து கொண்டே இருக்கும். நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் கடந்து விடுகின்றது, ஆனால் முடிவதில்லை. நாம் இல்லாத போதும் காலம் தொடர்ந்து செல்லும். இது வாழ்க்கையின் அற்புதமான உண்மையை வெளிப்படுத்தும் ஒரு அழகான புதிர். கழுகு கரகரப்பான குரலில் சிரித்து, நீ சரியான பதிலை சொன்னாய் பிராமணனே. இப்பொழுது கேள் மரணத்தின் இரண்டாவது அறிகுறி. மரணத்தின் இரண்டாவது அறிகுறி, ஒருவனின் புலன்கள் கேட்கும் மற்றும் பார்க்கும் சக்தி பலவீனமடைய தொடங்கினால் மரணம் நெருங்கிவிட்டதாக புரிந்து கொள். ஹரிதாஸ் கவனமாக கேட்டுக்கொண்டு கழுகுக்கு தலை வணங்கி, பெரிய புத்திசாலி கழுகரே, நீங்கள் அளித்த அறிவுக்கு நன்றி. நீங்கள் எனக்கு கூறிய இந்த அறிகுறி மிகவும் முக்கியமானது. கழுகு சிறகுகளை அசைத்து, மனிதனே, ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வாழ்க்கைக்கும் இறப்புக்கும் இடையிலான சமநிலையை புரிந்து கொள்ள இந்த அறிகுறியை பற்றிய அறிவு அவசியம். இப்பொழுது மேலும் முன்னேறு, உன் பயணம் இன்னும் முடிவடையவில்லை.
ஹரிதாஸ் கழுகிற்கு நன்றி கூறிவிட்டு தன் வழியில் சென்றான். இனி வரவிருக்கும் பயணம் எப்படி இருக்கும் என்பதில் அவனுக்கு அதிக ஆர்வம் ஏற்பட்டது. காட்டின் பாதை முன்பை விட இப்பொழுது நெருக்கமானதாகவும் கடினமாகவும் மாறியிருந்தது. மிதமான அசைவும் வளிமண்டலத்தில் நிலவும் ஆழ்ந்த அமைதியும் ஹரிதாசின் மனதை கவிழ்த்தன. நடந்து செல்லும் பொழுது ஹரிதாசின் கண்கள் ஒரு கழுதையின் மீது விழுந்தன. அது ஒரு மரத்தின் நிழலில் அமைதியாக நின்று கொண்டிருந்தது. அதன் கண்களில் ஆழ்ந்த அமைதி காணப்பட்டது. ஆனால் அவர் அருகில் சென்ற உடனே கழுதை தன் வாயை திறந்து, பிராமணனே, நீ ஏன் இங்கு வந்தாய்? இந்த காட்டில் எதை தேடுகின்றாய் என்று கேட்டது. ஹரிதாஸ் கைகளை குப்பி வணங்கி, அட அமைதியான கழுதையே, நான் ஒரு சாதாரண பிராமணன். இறப்புக்கு முன் மனிதன் பெறும் அறிகுறிகளை அறிய விரும்புகின்றேன். நீ எனக்கு உதவுவாயா என்று கேட்டார். கழுதை கண்களை இமைத்து, நிச்சயமாக உதவுவேன். ஆனால் முதலில் நீ என் புதிருக்கு பதிலளிக்க வேண்டும். சரியான பதிலை சொன்னால் மரணத்தின் மூன்றாவது அறிகுறியை கூறுவேன் என்று சொன்னது. ஹரிதாஸ் சம்மதித்தார். கழுதை தீவிரமான தோணியில், பிராமணனே, வெறுமையாக இருப்பதை விட கனமாக இருப்பது எது என்று கேட்டது. ஹரிதாஸ் சில கணங்கள் ஆழ்ந்து யோசித்தார். தனது வாழ்க்கையின் அனுபவங்களை நினைத்தார். பின்னர் சிரித்துக்கொண்டு, அது கவலை. உண்மையில் வெறுமையாக இருப்பதை விட கனமாக இருக்கின்றது. மனித மனதை எளிதில் ஆளும் உணர்வாக கவலை உடல் மற்றும் மனதிற்கு மிகுந்த அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. கவலை எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அது மனிதனை அழுத்தி தளர்த்தி விடுகின்றது என்றார். கழுதை தலையசைத்து, சரியான பதில். இப்பொழுது கேள், ஒருவரின் தலைமுடி வெண்மையாக மாறுவதும் தோலில் சுருக்கங்கள் தோன்றுவதும் மரணத்தின் மூன்றாவது அறிகுறியாகும். இது உடலின் சிதைவின் தொடக்கமாகும். இறுதியில் இது மரணத்திற்கு வழிவகுக்கும். ஹரிதாஸ் கழுதையை வணங்கி, ஞான கழுதையே, உன் அறிவுக்கு நான் என் இதயத்திலிருந்து ஆத்மார்த்தமாக நன்றியினை கூறுகின்றேன். கழுதை அமைதியான குரலில், பிராமணனே, உன் பயணம் இன்னும் முடியவில்லை, தொடர்ந்து செல் என்று கூறியது. ஹரிதாஸ் முன்பை விட ஆர்வமாகவும் சிந்தனையுடனும் இருந்தார். ஹரிதாஸ் காட்டின் ஆழமான பகுதிக்குள் நுழைந்தார். சுற்றுப்புறம் மேலும் பயமுறுத்தியது. பெரிய மரங்கள் அவனை சூழ்ந்து இருந்தன. பறவைகளின் குரல்களும் வன விலங்குகளின் சத்தங்களும் வளிமண்டலத்தை மர்மமானதாக்கின. சிறிது தூரம் சென்றவுடன் திடீரென்று ஹரிதாஸ் ஒரு விசித்திரமான காட்சியை கவனித்தார். ஒரு பாறையின் அருகே நின்றிருந்த பெரிய புலியின் கண்கள் ஹரிதாசின் உள்ளத்தை தொலைப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தியது. புலியின் உருமல் காட்டின் அமைதியை கலைத்தது. ஹரிதாசின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. ஆனால் அவர் தைரியத்துடன் புலியை எதிர்கொண்டார். புலி உருமியது. அட மனிதனே, நீ செய்வது என்ன? ஏன் இந்த காட்டில் அலைகின்றாய்? ஹரிதாஸ் பயத்துடன் பதிலளித்தார். காட்டின் ராஜாவே, நான் மரணத்தின் ரகசியத்தை அறிய இங்கு வந்தேன். எனக்கு மரணத்திற்கு முன் வரும் அறிகுறிகளை பற்றிய தகவல் தேவை. தயவு செய்து எனக்கு உதவுங்கள். புலி தனது பெரிய பாதங்களை தரையில் முத்திரையிட்டு, என்னால் உங்களுக்கு மரணத்திற்கு முன் வரும் அறிகுறியை பற்றி சொல்ல முடியும். ஆனால் முதலில் என் புதிருக்கு சரியான பதில் சொன்னால் மட்டுமே நான் மரணத்தின் நான்காவது அறிகுறியை சொல்லுவேன். ஹரிதாஸ் தலையை குனிந்து, வலிமை மிக்க புலியே, என்னால் முடிந்தவரை முயற்சி செய்கின்றேன் என்றார். புலி தனது ஆழமான குரலில், பிராமணனே, எது பார்ப்பதற்கு வெற்றிடமாக இருக்கின்றது, ஆனால் அனைத்தையும் தன்னுள் கொண்டுள்ளது என்று கேட்டது. ஹரிதாஸ் ஒரு கணம் யோசித்தார். தனது பயண அனுபவங்களையும் மரணத்தின் அறிகுறியை பற்றிய கற்றலையும் நினைவில் கொண்டார். பிறகு தன்னம்பிக்கையுடன் பதிலளித்தார். வானம். நாம் வானத்தை வெற்றிடமாகவும் சூனியமாகவும் கருதுகின்றோம். ஆனால் அது முழு பிரபஞ்சத்தையும் காற்றையும் மேகங்களையும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. புலி உரும்புவதை நிறுத்தியது. மெதுவாக சிரித்துக்கொண்டே, பிராமணனே, நீங்கள் சரியான பதிலை சொன்னீர்கள். இப்பொழுது கேளுங்கள். மரணத்தின் நான்காவது அறிகுறி உடலின் தோல். மரணத்தை நெருங்கியவர்களின் தோல் வெண்ணிறமாகவோ கருமையாகவோ மாறும். முகம் அதன் பொலிவை இழக்கும். இதனால் உடலின் உயிராற்றல் குறைந்து ஆன்மா உடலை விட்டு வெளியேற மெதுவாக தயாராகும். ஹரிதாஸ் புலியை வணங்கி, காட்டின் ராஜாவே, உங்களின் அறிவுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். மிகவும் மதிப்புமிக்க மரணத்தின் நான்காவது அறிகுறியை நீங்கள் என்னிடம் கூறியுள்ளீர்கள் என்றார். புலி தனது பளபளப்பான கண்களால் அவரை பார்த்து, மரணம் ஒரு முடிவு மட்டுமல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். அதை நினைவில் வைத்துக்கொள். இது ஒரு புதிய ஆரம்பம். இப்பொழுது தொடர்ந்து முன்னேறுங்கள். இன்னும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது உள்ளது என்றது. ஹரிதாஸ் புலிக்கு நன்றி கூறிவிட்டு தனது பயணத்தை தொடங்கினார். காடு இப்பொழுது ஆழமாக ஊடுருவி மரணத்தின் அறிகுறியை அறிய அவனது ஆர்வம் அதிகரித்தது. அவனது பயணம் அவனை மேலும் மேலும் அழைத்து சென்றது. காட்டின் இந்த பகுதி அவனுக்கு பயத்தை ஏற்படுத்தவில்லை, மாறாக அது தெய்வீகத்தால் நிரம்பியது போல் தோன்றியது. சிறிது நேரம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஹரிதாசின் கண்கள் ஒரு பெரிய பசுவின் மீது பட்டன. அதன் தோற்றம் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. பசுவின் இந்த தெய்வீக வடிவத்தை பார்த்த பிறகு ஹரிதாஸ் ஒரு வித்தியாசமான அமைதியை உணர்ந்தார். பசுவை வணங்கி பணிவுடன் கேட்டார், அன்பான பசு அன்னையே, நான் மரணத்தை பற்றி புரிந்து கொள்ள அலைகின்றேன். இந்த காட்டில் பல அறிகுறிகளை கண்டேன். ஆனால் இப்பொழுது உன் உதவி எனக்கு தேவை. இறப்பதற்கு முன் கிடைக்கும் அறிகுறிகளை ஏதாவது சொல்ல முடியுமா? அதற்கு பசு அமைதியான இரக்க குரலில், பிராமணனே, நிச்சயமாக உனக்கு உதவுவேன். ஒரு மனிதனுக்கு பெரும் பசி இருந்தும் அவனால் உணவை ருசிக்க முடியாமல் போகும் பொழுது மரண நேரம் நெருங்கிவிட்டதாக புரிந்து கொள்ளலாம். விதி உடல் மற்றும் ஆன்மாவை பிரிக்க ஆரம்பித்து விட்டது என்பதற்கான முக்கிய அறிகுறி இது. பசுவின் வார்த்தையை கவனமாக கேட்ட ஹரிதாஸ் பசுவை வணங்கி, கோ மாதாவே, இந்த தெய்வீக அறிவிற்கு நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். இறப்பதற்கு முன் நீங்கள் எனக்கு இன்னொரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தீர்கள் என்றார். அதற்கு பசு புன்னகையுடன், பிராமணனே, உனது பயணம் இன்னும் முடியவில்லை. தொடர்ந்து முன்னே செல். மரணத்திற்கான முழுமையான ரகசியத்தை நீ புரிந்து கொள்வாய். நினைவில் வைத்துக்கொள், அறிவும் புரிதலும் இருந்தால் மட்டுமே வாழ்வையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கூறியது. பசுவிற்கு நன்றி கூறிய ஹரிதாஸ் தனது பயணத்தை மேலும் தொடர்ந்தார். சிறிது தூரம் சென்ற பிறகு ஹரிதாசின் கண்கள் உயரமான மரக்கிளையில் அமர்ந்திருந்த ஒரு அழகான கிளியின் மீது பட்டது. அந்த கிளி ஒரு சாதாரண பறவை மட்டுமல்ல, அது அறிவின் ஆதாரமாகவும் இருந்தது. ஹரிதாஸ் கிளியை கண்டவுடன் கிளி கேட்டது, பிராமணனே, நீ யார்? ஏன் இந்த காட்டில் அலைகின்றாய்? ஹரிதாஸ் தன் கைகளை கூப்பி, ஞான கிளியே, மரணத்தின் மர்மங்களை புரிந்து கொள்ள நான் இந்த காட்டில் அலைந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை எனக்கு பல அறிகுறிகள் கிடைத்துள்ளன. இப்பொழுது உங்கள் உதவியை எதிர்பார்க்கின்றேன். இறப்பதற்கு முன் கிடைக்கக்கூடிய அறிகுறியை பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்றான். கிளி சிறிது நேரம் யோசித்த பின், நான் உனக்கு உதவ முடியும். ஆனால் அதற்கு முன் நீ எனது ஒரு புதிருக்கு பதிலளிக்க வேண்டும். சரியாக பதிலளித்தால் நான் மரணத்தின் ஆறாவது அறிகுறியை உனக்கு சொல்கின்றேன் என்றது. ஹரிதாஸ் ஆவலுடன், கிளியே கேளு, நான் பதில் சொல்ல முயற்சிக்கின்றேன் என்றான். கிளி கூர்மையான குரலில் கேட்டது, பிராமணனே, எந்த பொருள் எப்பொழுதும் பிறரை பிரதிபலிக்கும், மற்றவர்களை பின்தொடரும், ஆனால் அது தன்னை பின்தொடராது. என்ன அது என்று கேட்டது. ஹரிதாஸ் ஒரு கணம் யோசித்தான். மரத்தடியில் படர்ந்திருந்த நிழல்களை பார்த்து அது ஒரு நிழல் என்று புன்னகையுடன் பதிலளித்தான். நிழல்கள் எப்பொழுதும் மற்றவர்களை பின்தொடர்கின்றது, ஆனால் அவற்றுக்கு சொந்தமான எந்த அடையாளமும் இல்லை. கிளி சிரித்தபடியே சரியான பதில் என்றது. பிராமணரே, உங்கள் புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் நான் பாராட்டுகின்றேன். இப்பொழுது கேளுங்கள். மரணத்தின் ஆறாவது அறிகுறி, ஒரு மனிதனின் கனவுகள் பயங்கரமாகவும் விசித்திரமாகவும் மாற ஆரம்பித்தால், அவனால் நிம்மதியாகவும் அமைதியாகவும் தூங்க முடியாமல் இருந்தால் மரணம் நெருங்கிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கனவுகள் ஆன்மாவின் உணர்வின் அடையாளம். அது தொந்தரவு செய்ய ஆரம்பித்தால் அது மரணத்தின் குறிகாட்டி ஆகும். ஹரிதாஸ் அந்த கிளியை வணங்கி, அழகிய கிளியே, உனது இந்த அறிவிற்கு என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கூறுகின்றேன். கிளி தனது சிறகுகளை விரித்து, மரணம் என்பது வாழ்வின் முடிவல்ல, ஆன்மாவின் பயணத்தின் மற்றொரு கட்டம் என்பதை நினைவில் கொள். உங்கள் பயணம் இன்னும் முடியவில்லை என்றபடி பறந்தது. ஹரிதாஸ் கிளிக்கு நன்றி கூறிவிட்டு தனது பயணத்தை தொடர்ந்தான். பாதையில் நடந்து செல்லும் பொழுது மரக்கிளைகள் வழியாக சூரிய ஒளியின் சிறு துண்டுகள் விழுந்த இடத்தை கண்டார். அந்த அமைதியான இடத்தில் அவரது கண்கள் ஒரு அழகான மானை பார்த்தன. அந்த மான் காட்டின் அனைத்து ரகசியங்களையும் அறிந்தது போல் தோன்றியது. அந்த கண்கள் பிரகாசித்தன. ஹரிதாஸ் மானை வணங்கி, மானே, நான் ஒரு எளிய பிராமணன். மரணத்தின் மர்மங்களை அறிந்து கொள்ள இங்கு வந்துள்ளேன். இதுவரை பல குறிப்புகள் கிடைத்துள்ளன. இப்பொழுது எனக்கு உங்கள் உதவி தேவை. ஒருவன் இறப்பதற்கு முன் கிடைக்கும் அறிகுறிகளை பற்றி எனக்கு கூறுங்கள். மான் தீவிரமான தோணியில், பிராமணனே, நான் உங்களுக்கு உதவ முடியும். ஆனால் எனது ஒரு புதிருக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். நீங்கள் சரியான பதிலை சொன்னால் மரணத்தின் ஏழாவது அறிகுறியை நான் உங்களுக்கு தருவேன். இதுதான் கடைசி அறிகுறி. ஹரிதாஸ் நம்பிக்கையுடன், வனத்தில் வசிக்கும் மானை, என்னால் முடிந்தவரை பதிலளிக்க முயற்சிப்பேன். மான் தனது ஒளிரும் கண்களால் ஹரிதாஸை நோக்கி, எது தடையின்றி நகர்கிறது? யாருடைய முடிவு அனைவருக்கும் உறுதியானது என்று கேட்டது. ஹரிதாஸ் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, வாழ்க்கை என்றென்றும் செல்கின்றது, ஆனால் அனைவருக்கும் முடிவு உறுதியானது என்று பதிலளித்தார். வாழ்க்கை காலப்போக்கில் தடையின்றி நகர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் இறுதி என்பதே உறுதியான ஒன்று. இந்த கோணத்தில் ஹரிதாஸின் பதில் தத்துவார்த்தமாகவும் வாழ்க்கையின் உண்மையை காட்டுவதாகவும் இருந்தது.
மான் மகிழ்ச்சியுடன், நீங்கள் சரியான பதிலை கூறியுள்ளீர்கள். இப்பொழுது ஏழாவது மற்றும் கடைசி அறிகுறியை கேளுங்கள். ஒரு நபர் மிகவும் சோர்வாக உணர்கிறார். அவரது கேட்கும் திறன் மற்றும் வாசனை குறைகின்றது. அவர் காதுகளில் சலசலப்பு அல்லது விசித்திரமான ஒலிகள் கேட்கின்றது. அவரது பார்வை பலவீனம் அடைகின்றது. மேலும் அருகில் உள்ளவர்களை அவரால் தெளிவாக பார்க்க முடியாது. இது மரணத்தின் கடைசி அறிகுறி. வாழ்வின் முடிவு நெருங்கிவிட்டதை உணர்த்தும் அடையாளம் இதுவே. ஹரிதாஸ் மானின் வார்த்தைகளை கவனமாக கேட்டுவிட்டு மானை வணங்கி, ஞானியான மானே, உனது அறிவுக்கு நான் என் இதயத்திலிருந்து நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரணத்தின் கடைசி அறிகுறியை நீங்கள் என்னிடம் கூறியுள்ளீர்கள். இது எனக்கு மிகவும் முக்கியமானது மற்றும் மதிப்புமிக்கது. மான் அமைதியான குரலில் கூறியது, மரணம் என்பது ஒரு முடிவு இல்லை, அது ஆன்மாவின் பயணத்தின் ஒரு புதிய அத்தியாயம். நீ உயிருடன் இருக்கும் வரை வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டுபிடி. இப்பொழுது அந்த அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ முயற்சி செய். ஹரிதாஸ் மானுக்கு நன்றி தெரிவித்தார். அதன் புத்திசாலித்தனத்தை பாராட்டி தனது பயணத்தை முடிக்க முடிவு செய்தார். ஏழு அறிகுறிகளையும் அறிந்த பின் அவர் சாதுவை சந்திக்க அவரது ஆசிரமத்திற்கு புறப்பட்டார். சாதுவே, நான் ஒவ்வொரு உயிரினத்திடமும் நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டேன், புரிந்து கொண்டேன். அவை எனக்கு கொடுத்த ஏழு அறிவுகளின் ஆழமான அர்த்தத்தை விளக்குங்கள் என்று ஹரிதாஸ் கேட்டார். அப்பொழுது சாது ஹரிதாஸை பார்த்து கூறினார், பிராமணரே, உங்கள் இந்த பயணம் மரணத்தை புரிந்து கொள்ள மட்டுமல்ல, மாறாக வாழ்க்கையின் உண்மையை உணரவே இந்த பயணம் அமைந்துள்ளது. மரணம் தவிர்க்க முடியாதது. ஆனால் தர்மம், உண்மை, பக்தியை பின்பற்றுபவர்கள் மரணத்தை எளிதாக ஏற்றுக்கொள்வார்கள். நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவருக்கு மரணம் ஒரு பயமாக இருக்காது, அது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையை வீணடித்தவர்களுக்கு மரண பயம் அதிகமாக இருக்கும். இதை கேட்ட ஹரிதாஸ் முனிவரின் காலில் விழுந்து கண்கள் கலங்கியவாறு, குருவே, நீங்கள் என்னை அறியாமையின் இருளிலிருந்து விடுவித்தீர்கள். இப்பொழுது நான் மரணத்தை ஒரு பயமாக காணவில்லை, மாறாக அது ஆன்மாவின் பயணத்தின் ஒரு புதிய அத்தியாயம் என்பதை உணர்ந்தேன். இனி நான் தர்மம், உண்மை மற்றும் பக்தியின் வழியில் வாழ்வேன் என்று உறுதியளித்தார். சாது அவரை ஆசீர்வதித்து, பிராமணரே, இப்பொழுது உன் வாழ்க்கை நிம்மதியும் திருப்தியும் நிறைந்ததாக இருக்கும். இந்த உண்மையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள். அவர்களும் மரண பயத்திலிருந்து விடுபடுவார்கள். ஹரிதாஸ் முழுமையாக மாறிவிட்டார். மரணத்தின் பயம், தினமும் அவரை ஆட்டி படைத்த அச்சம் இப்பொழுது நீங்கிவிட்டது. நண்பர்களே, மரணத்தை பயமாக காண தேவையில்லை என்பதை இந்த கதை நமக்கு கற்பிக்கின்றது. வாழ்க்கையை தர்மம், உண்மை, பக்தியுடன் வாழ வேண்டும். இதுவே உண்மையான முக்திக்கான பாதை. மரணம் என்பது முடிவாக இல்லை, அது ஆன்மாவின் எல்லையற்ற பயணத்தின் ஒரு புதிய அத்தியாயம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செஞ்சு ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.